ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடையில் உள்ள ஒரு எல்இடியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த எல்இடி லைட்ஸ் வந்து ஹன்சா கிரீன் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனி. இந்த கம்பெனிலேருந்து நிறைய எல்இடி லைட்ஸ் தயாரிக்கிறாங்க. அதில் எமர்ஜென்சி லைட், அதாவது கரண்ட் இல்லாத நேரத்தில் எரியக்கூடிய அந்த எமர்ஜென்சி லைட். அந்த எமர்ஜென்சி லைட்டு வந்து பத்து வாட்ஸில் வருது. அந்த அதில் போட்டிருப்பாங்க பத்து வாட்ஸு. அப்புறம் பக்கத்தில் இன்னொன்று நாலுன்னு போட்டிருப்பாங்க. அது என்னென்னா நாலு மணி நான்கு நாலு மணி நேரம் பேக்கப் நிற்கும். நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா நாலு மணி நேரம் நம்ம அந்த லைட்டை எரிச்சிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் சுவிட்சை போட்டு வச்சுருந்தீங்கன்னா கரண்ட்டு இல்லாத நேரத்துலையும் அந்த லைட்டு எரியும். அந்த மாதிரி ஒரு நல்ல தயாரிப்பு இது. வந்து இப்போ நம்ம கடைகளில் என்ன ரேட்டு விற்கிறாங்க, நம்ம கடையில் என்ன ரேட்டு, ஆன்லைனில் என்ன ரேட்டு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஆன்லைனில் எல்லா பொருட்களும் ஆர்டர் போட்டு வாங்குறத இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் ஆன்லைனை விட நீங்கள் உள்ளூர் கடைகளில் வாங்கும்போது தான் விலை உங்களுக்கு சௌரியமாக கிடைக்கும். அதை இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாகவே காட்டுறேன். இதை வந்து சிங்கிளாகவும் ஆன்லைனில் விலைக்கு போட்டிருக்காங்க, திரு மூணாகவும் போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து ஆன்லைனில் இதை பற்றி நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம். ஹன்சா கிரீன் அப்படிங்கிற கம்பெனி இது வந்து நமக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துட்றோம். இதே நீங்கள் வந்து உள்ளூர் கடைகளில் வாங்கும் பொழுது ஒரு வருஷத்துக்கு நடுவில் போயிடுச்சுன்னா நீங்கள் கடையில் திருப்பி கொடுத்துட்டு புது லைட்டு வாங்கிக்கலாம். ஆனால் ஆன்லைனில் அதான அதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்காது. இந்த ஹன்சா கிரீன் நம்ம ஆன்லைனில் போட்டு பார்த்ததில் முதல்ல அமேசானில் இந்த இதுதான் வருது. பத்து வாட்ஸ்ன்னு போட்ட உடனே அந்த ஒரு பல்பு என்ன விலை அப்படிங்கிறத பாருங்கள். அமேசானில் ஒரு பல்பு வந்து அமேசானில் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்களே சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். ஹன்சா கிரீன் பத்து வாட்ஸு எமர்ஜென்சி எல்இடின்னு போட்டிங்கன்னா வந்துடும். அதே மாதிரி அந்த ஆறு மாதம் வாரண்டி தான் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம் கடைகளில். இவனுக்குன்னு எதுவும் தனியாக தயார் பண்ணி கொடுக்கானான்னு தெரியல. இன்னொரு விஷயம் பாருங்கன்னா, மூணு மணி நேரம் பேட்டரி பேக்கப் தான் அதில் இருக்குது. நம்ம கடைகளில் விற்கிறதுல நாலு மணி நேரம் கிடைக்கும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் அதிலே போட்டுக்கிறாங்க. நீங்கள் அதை வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு மணி நேரம் பேக்கப் தான் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி மூணு பல்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அமேசானில் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. மூணு பல்பாக வாங்கினீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பல்பு உள்ள படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மூணு பல்பாக வாங்கினீங்கன்னா. ஒரு பல்பாக வாங்கினீங்கன்னா நானூற்றம்பது ரூபா. ஆனால் நம்ம கடையில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மூணு பல்பு கொடுக்குறோம். நீங்கள் நம்ம நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நம்ம டோர் டெலிவரி கூட கொடுத்துடலாம். லாங்கில் இருந்தால் கூட நம்ம அனுப்பி வைக்கலாம். தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மூணு எல்இடி நம்ம கொடுத்துட்றோம். உங்கள் வீட்டில் எல்லா ரூமும் இனிமேல் கரண்ட் இல்லாட்டாலும் பளிச்சுன்னு இருக்கும்.